எனக்கு மனதிற்கு நிறைவை தருகிறது இந்த வாய்ப்பை வழங்கிய தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கும் அருமை தலைவர் நாசர் அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் அன்பு தம்பி விஷால் அவர்களுக்கும் பொருளாளர் கார்த்தி அவர்களுக்கும் துணைத் தலைவர் பூச்சி முருகன் அவர்களுக்கும் அன்பு தம்பி கருணாஸ் அவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் வந்திருக்கின்ற கலை பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் தனக்கு விவரம் தெரிந்த நாளிலே சினிமா மேல் ஏற்பட்ட மோகத்திலே ஒரு பத்து பதினைந்து வயதிலிருந்து முழுக்க சினிமா ரசிகராகி பிறகு திரைப்படத்திலே நடிக்க வேண்டும் என்று சென்னைக்கு வந்தவர் விஜய் அவர்கள் அவர் வந்த அதே காலத்திலே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னால் எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டுகளிலே நானும் அப்படி ஒரு எண்ணத்தோடு இங்கு வந்து இருவரும் சேர்ந்து நட்பாக பழகிய நாட்கள் தொடங்கியது ஒவ்வொரு நாளும் போராட்டம் வாய்ப்பு தேடி அலைவது அதற்கு பிறகு சில வாய்ப்புகள் கிடைப்பது போல் தோன்றுவதிலே ஏற்பட்ட மகிழ்ச்சி அது விட்ட பிறகு ஏற்படுகின்ற துக்கம் பிறகு வாய்ப்பு கிடைக்கிறது அவமானங்கள் கிடைக்கிறது போராட்டங்கள் வருத்தங்கள் கவலைகள் இது எல்லாவற்றையுமே நாங்கள் இருவரும் மட்டுமே அந்த கவலைகளை பகிர்ந்து கொண்ட நாட்கள் உண்டு விஜி இப்ராஹிம் இப்போதுதான் ராவுத்தர் இப்போது தான் கேப்டன் அன்றைக்கு விஜி இப்ராஹிம் இங்கே வந்திருக்கின்ற அத்தனை நண்பர்களுக்கு தெரியும் இங்கே எதிரில் அமர்ந்திருக்கின்ற எல்லோருமே விஜி அவர்களுக்கு நண்பர்கள் தான் அப்போது எங்களுக்கு பெற்றோர் உற்றார் உறவினர் யாருமே இல்லை ஆறுதல் சொல்லிக்கிறது நாங்கள் ரெண்டு மட்டும் தான் எங்கள் கவலையும் சந்தோஷத்தையும் துன்பத்தையும் பகிர்ந்து கொள்வது நாங்கள் இரண்டு பேர் மட்டும்தான் சரி என்றைக்காவது வாழ்க்கையில் நாம் வந்து வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு படங்களிலே நடித்து கொண்டிருந்த போது ஒரு நட்பு வட்டாரம் எங்களுக்கு வந்தது இதில் எங்களுக்கு என்னென்னா அந்த சபை நாகரிகம் ஒரு கூட்டத்தில் எப்படி பேசுவது ஒரு விழாவில் எப்படி கலந்து கொண்டு அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது கிட்டத்தட்ட நாங்கள் ஊர்லேருந்து வந்த ஒரு ரா மெட்டீரியலாகவே இருந்தோம் இன்று வரைக்கும் அப்படித்தான் இருக்கும் விஜய் அவர்கள் மறைவு வரைக்கும் ரா மெட்டீரியலாக தான் இருந்தார் ஆனால் அப்போ எங்களுக்கு வந்து ஒரு நண்பர் எப்படி வந்து சேர்றாரு ராதாரவி தியாகு எஸ் சந்திரன் பாண்டி இவங்கெல்லாம் நண்பர்களாக வர்றாங்க இதில் என்னென்னா எனக்கு விஜய்க்கு அடிக்கடி சண்டை வரும் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவோம் இந்த சண்டையை சமாதானம் செய்கிறது யாருன்னா ராதாரவி சண்டையை இன்னும் மூட்டி வர்றது யாருன்னா எஸ் சந்திரன் சரி இது இப்படியே போயிட்டு இருக்குன்னா தியாகம் என்ன பண்ணுவான் ஏதாவது காமெடி பண்ணி எங்களை காம்ப்ரமைஸ் பண்ணுவான் அந்த இதுக்கிடையில பாண்டிய உள்ள போது என்னத்துக்காக சண்டை போடுறோம் என்ன விஷயமே தெரியாமல் ஆனால் நீங்கள் பேசுனது தப்புனு ஆனால் நீங்கள் பேசுனது சரின்னு சொல்லி இப்படி ஒரு கபடமற்ற ஒரு ஆனந்தமான ஒரு மகிழ்ச்சியான நாட்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாதையில் கரைத்துறையில் போய்கிட்டே இருக்கும்போது விஜய் அவர்களுக்கு ஒரு பாதை அந்த பாதையை அமைத்து கொடுத்தவர் மதிப்பிற்குரிய எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்து அதற்கு பிறகு சறுக்கல் ஏற்பட மீண்டும் வெற்றியை கொடுத்து அதை தொடர்ந்து ராமநாராயண் அவர்களுடைய படங்களிலே தொடர்ந்து அவர் நடிக்கிறார் நிறைய இயக்குனர்கள் அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கிறார்கள் அப்போது திரைப்பட கல்லூரியிலிருந்து ஆபாவணனுடைய குழுவினர்கள் வருகிறார்கள் அவர்கள் வந்த பிறகு திரைப்பட கலைஞர்கள் மூலம் திரைப்பட கல்லூரி மூலம் ஒரு இன்னொரு பரிணாமத்தை அன்பர் விஜிக்கு அவர்கள் அடையாளம் காட்டுகிறார்கள் ஒரு வெற்றி கோலத்தை போடுகிறார்கள் அந்த கோலத்திற்கு புள்ளி வைத்தவன் நான் என்கிற பெருமை எனக்கு உண்டு என்பதை நான் இங்கு மகிழ்ச்சியோடு சொல்லிக் கொள்கிறேன் அந்த வழியில்தான் விஜி அவர்களுடைய திரைத்துறையிலே ஆபாவனுடைய தொடர்ந்து வந்த அருமை தம்பிமார்கள் ஆர்கே செல்வமணி ஆர் உதயகுமார் அவர்கள் இவங்களெல்லாம் அவருக்கு அவருடைய கிரீடத்திலே வைர கற்களை பதித்தார்கள் இப்படி வாழ்க்கை தொடர்ந்து அவருக்கு வெற்றியிலே போய் கொண்டிருந்தது அப்போது யார் இரண்டு ஜாம்பவான்கள் கட்டி பறக்கிறார்கள் கபல் ரஜினி அதுக்குள்ள புகுந்து அடிச்சு ஜெயிச்சு வர்றாரு விஜி அது மட்டுமல்ல அதற்கப்புறம் அரசியலிலே ஒரு பக்கம் கலைஞர் ஒரு பக்கம் ஜெயலலிதா அவர்கள் அதுக்குள்ளே புகுந்து அதுக்குள்ளேயும் வெற்றி பெற்றவர் தான் நண்பர் விஜயகாந்த் எனக்கும் அவருக்கும் அரசியல் கருத்து வேறுபாடுகள் உண்டு ஆனால் இன்றைக்கு வரைக்கும் இந்த மேடையிலே நிற்கிற வரைக்கும் விஜய் அவர்கள் ஒரு அருமையான நண்பர் யதார்த்தமான மனிதர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இப்படி சபைக்கெல்லாம் கூட்டிட்டு போறது வந்து ராதாரவி ஏன்னா நாங்கள் ரா மெட்டீரியல் நான் ஒரு பக்கம் ரா மெட்டீரியல் பாண்டியம் இல்லை ஆனால் அப்புறம் தான் கொஞ்ச நாள் கழிச்சு தெரிஞ்சது ராதாரவியும் ரா மெட்டீரியல்னு அது லேட்டாக தான் எனக்கு தெரிஞ்சது எல்லாருமே அப்படியே முரட்டுத்தனமாக இன்ன வரைக்கும் இருக்கும் அது என்ன ஒரு பாதுகாப்புன்னா அந்த ரா மெட்டீரியல் இருக்கிறது பலமாகவும் இருக்கிறது பாதுகாப்பாகவும் இருக்கிறது அதனால இனிமேல் அந்த ரா மெட்டீரியலாகவே இருந்துகிட்டு போகலாம் ஏன்னா மறைமுறைக்கும் விஜய் அவர்கள் எதார்த்தம் நான் ரா மெட்டீரியல் சொல்வது என்னென்னா கள்ளம் கபடம் இல்லாமல் நம்முடைய பிறந்த மண்ணிலிருந்து புறப்பட்டு வரும்போது எந்த விஜயகாந்த் பரிசுத்தமான விஜயகாந்த் இருந்தாரோ அந்த பரிசுத்தமான விஜயகாந்த் மறைமுறை இருந்தார் என்பது தான் இங்கே நான் என் பக்கத்தில் அவருடைய அன்பு பிள்ளைகள் இங்கே ஏவி பார்க்கும்போது கண்ணீர் விட்டார்கள் அவருடைய மயத்தினர் இருக்கின்றார் சுதீஷ் கண்ணீர் விட்டால் நான் அந்த தம்பிக்கு ஆறுதல் சொன்னேன் அழுகாத இனிமேல் நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கணும் எல்லா சாதனையும் செய்து விட்டார் அவர் நோய்வாய்ப்பட்டிருந்த போது பிள்ளைகளாக நீங்கள் எப்படி பார்த்து கொண்டீர்கள் உங்கள் அம்மா அவரை எப்படி ஒரு குழந்தையாக பார்த்து கொண்டார் கவலைப்படாதீர்கள் இன்றிலிருந்து மகிழ்ச்சியாக இருங்கள் ஏன்னா ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு ஆளு யதார்த்தமான இலக்கணம் படித்து காமெடி பண்ண மாட்டாரு காமெடி பண்ண மாட்டாரு ஆனால் ஒரு இலக்கியத்துக்கு இருக்கிற அந்த அறிவும் ஒரு மென்மையும் ஒரு அற்புதமான நகைச்சுவை யதார்த்தமாக மண் வாசனையோடு அறிவுபூர்வமாக அவர் எல்லாத்தையும் ஈஸியா எடுத்துக்கிறவர் விஜய் அவர்கள் அந்த நாள் வந்து எனக்கு இப்போ நான் அதை சுகமான நினைவுகளை தான் இனிமேல் வச்சுக்கிட்டு அவரோட மறைவை நம்ம வந்து வாத்திக்கணும் பூண்டியில் தஞ்சாவூர் பூண்டி காலேஜில் ஒரு ஃபங்க்ஷன் எல்லோரும் பீக்கில் இருக்கோம் முன்னாடி ரெண்டு காரு பின்னாடி ரெண்டு காரு நடுவில் ஒரு காரில் விஜயகாந்து அதுக்கப்புறம் ரெண்டு காரு அதில் நான் அதுக்கப்புறம் ராதாரவி இப்படி ஒரு பதினஞ்சு இருபது கார் புடைசோல போயிட்டோம் பூண்டி காலேஜுக்கு விழா விழா நடக்குது விழாவில் பேசும்போது நான் தான் அங்கே ஆரம்பித்து வச்சுட்டேன் ஏதோ ஒரு வசனம் ஒரு நடிக்க சொன்னாங்க நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு மாணவன் எழு எழுந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டா எனக்கு கோவம் வந்துருச்சு நான் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு பெரிய தகராறு ஆகிப்போச்சு அடுத்து அங்கேருந்து அந்த ஆடிட்டோரியத்துலேருந்து மெயின் கேட்டுக்கு போகிறதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு எப்படி போகிறது ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஏறி குதிக்கிறாங்க கையில் ஆயுதங்களோட வர்றாங்க எப்படி நம்ம ஸ்டூடெண்டை சொல்லலாம் அப்படி அப்படின்னு என்ன செய்யறதுன்னு தெரியல அந்த நேரத்தில் கார் இருபது காரெல்லாம் தள்ளிவிட்டு விஜய் என்ன எல்லாம் ஏறுங்கடா ஒரே ஒரே ஒரு அம்பாசடர்ல எங்கள் எல்லாரையும் ஏத்தி கேட்டை உட உடச்சி வெளியே போக சொல்லி அந்த மாதிரி நேரத்தில் ஐடியா வரும் பிரமாம செஞ்சு எங்களை காப்பாற்றினவர் விஜய் அவர்கள் அதே மாதிரி செந்தில் ஷூட்டிங் பீச்ல நைட் நடந்துட்டு இருக்கு செந்தில்தான் கொஞ்சம் மீனவர்கள் ஏதோ தகராறு பண்ணிட்டாங்க பெரிய பிரச்சனை ஆகிப்போச்சு என்ன செய்கிறேன்னு தெரியல ஒரே ரிஃப்ளெக்டரோட அந்த ஸ்டாண்ட் எடுத்து அடித்து அத்தனை கூட்டத்தை வந்து ஒதுக்குனாரு பிஸி அதே மாதிரி நகைச்சுவைன்னா அருமையான நகைச்சுவை நான் ராதாரவி பாண்டியா எல்லோரும் கல்யாணத்துக்கு போகிறோம் ஹோட்டல் இம்பீரியலில் கல்யாணம் எக்மோரில் இருக்க இம்பீரியரில் இப்போ வண்டியில் ஏறிட்டு ரா பாண்டிய சொல்கிறான் டே அவங்க கஷ்டன்ஸ்லாம் டே எல்லோரும் ஹோட்டல் இம்பீரியலுக்கு வந்துருங்கடா அப்படின்னா உடனே ராதாரவி முன்னாடி உட்காந்துருந்தான் ராஜா ரவி சொன்னாடே இம்பீரியல் இல்லைடா என்னடா ஊர்லேருந்து இருந்து வந்துட்டானுங்கடா நடிக்க வந்துட்டானுங்க ஒன்றும் தெரிய மாட்டேங்குது உனங்களோட யார் என்ன விஜய் பாண்டிய யார் சோபா இதுக்கு தாண்டா நான் எங்களை மேற்கிற பெரிய என்ன இம்பீரியல் இல்லை பாண்டியா இம்பீரியல் சொல்லு இம்பீ இம்பீரியல் அடையா அப்படின்னா பின்னாடி சட்டத்தில் பாண்டியன் நானும் இந்த பக்கம் விஜி நான் அப்படி கேஷுவலாக திரும்பி பார்த்தா விஜி இல்லை நான் சொன்னேன் தம்பி எங்கள் மாட்டியாச்சு ஒரு ஆள் மாட்டிக்கிட்டாப்ல அப்படின்னு என்ன விஜயப்பா என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன் டே அடுத்து எந்த தடவை கேட்பீங்க அதனால் நான் சொல்லி பார்த்துக்கிட்டேன் இதை விட ஒரு மென்மை வேண்டுமா இதை விட ஒரு குழந்தை தன்மை வேண்டுமா இதையெல்லாம் நினச்சி சந்தோஷப்படுவான் சாதிச்சிட்டாரு பொது வாழ்க்கையில் சாதிச்சுட்டாரு திரைத்துறையில் சாதிச்சுட்டாரு அரசியலில் சாதிச்சுட்டாரு இன்னைக்கு இங்கே இருக்கிற உண்மையில நான் சொல்கிறேன் இங்கே இருக்க அத்தனை பேரும் உணர்வு யாருமே போலித்தனமாக இங்கே வந்து நிற்கவில்லை உணர்வு பூர்வமாக விஜயகாந்துக்கு மரியாதை நடிகர் சங்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறது இருக்கிறது ஆகவே அந்த அன்பு பிள்ளைகளுக்கு சொல்கிறேன் மைத்துனருக்கு சொல்கிறேன் வீட்டில் தங்கச்சிக்கு சொல்லிடுங்க மகிழ்ச்சியாக இருப்போம் எல்லாத்தையும் சாதிச்சுட்டாரு இனிமேல் அவருடைய மகிழ்ச்சியான நினைவுகளை அசை போட்டுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியை நோக்கி செல்லுங்கள் விஜயகாந்தின் புகழ் வாழ்க நன்றி வணக்கம் ஒவ்வொரு வார்த்தைகளுமே அவ்வளோ ஆறுதலா இருந்துச்சு ரொம்ப பாசிட்டிவா இருந்துச்சு